டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே வந்து ஆன்லைன் கிளாஸஸ், அதே மாதிரி Test Batch எல்லாமே வந்து நம்ம ரெகுலராக வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, தமிழ் தகுதி தேர்வு வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ், அதே மாதிரி கால்பர் வந்து இன்னும் வரல, நம்ம எப்படி படிக்கணும், என்ன என்ன படிக்கணும், அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு வந்து நமக்கு எவ்வளவு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், ஸோ மேஜருமே வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற மாதிரி எல்லா கொஸ்டினுக்குமே வந்து இந்த வீடியோ தொகுப்பில் வந்து நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்குமே வந்து பாருங்கள், ஓகேவா? அதே மாதிரி நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி எல்லா மேஜருக்குமே வந்து material plus test batch, Tamil medium, English medium and test batch மட்டும் தனியாக எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருந்தே வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி சிலபஸ் மாறுமா மாறாதா அப்படிங்கிற மாதிரி அதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்ஃபியூஷனில் தான் வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் வந்து ஆல்டர்னேட்டிவாக வந்து கிளாஸஸ் எல்லாமே நம்ம வந்து classes and material test batch எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கான்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கால்பர் ஆகலை, கால்பர் வர்றது முன்னக்கூட்டியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அட்வான்ஸாக வந்து தமிழ் தகுதி தேர்வில் ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரையுள்ள தமிழ் புக்ஸில் இருக்கக்கூடிய மாதிரி வினாக்கள் எல்லாத்தையுமே வந்து டெஸ்ட்டு போட்டு பார்த்தா டெஸ்ட்டு போட்டு பார்த்தாச்சு. ஸோ படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? அதே மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கால்பர் ஆகலை, நம்ம வந்து அசால்ட்டாக இருப்போம், கால்பர் ஆனதுக்கப்புறமா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அசால்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருந்துட்டு இருப்பீங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு தான் வந்து மைனஸாக இருக்கும். ஏன்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி ஃபிசிக்ஸ் கிட்டத்தட்ட நூறு பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் வந்து ஆன்லைன் ஆன்லைன் வழியாக வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி பிஜிடிஆர்பி சுவாலஜியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எண்பதுக்கும் மேற்பட்ட டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் வழியாக வந்து படிச்சுட்டு இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் வந்து ஆன்லைன் வழியாகவும் அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணி நம்ம அகாடமியில் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. இதிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. கால்பர் வந்து இன்னும் வரல. ஆனால் படிக்காத நம்ம வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? இது ஒரு கொஸ்டின். அதே மாதிரி கால்பர் வந்ததுக்கு அப்புறமா கரெக்டாக தொண்ணூறு நாள் எண்பது நாள் தான் இருக்கும். அந்த தொண்ணூறு நாள் எண்பது நாளில் நம்மளால் என்ன பண்ண முடியும்? ஓகேவா? ஏன்னா நம்ம படிக்க வேண்டியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா இருக்குது. தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுவுமே வந்து ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கணும். அதே மாதிரி டிகிரி லெவலுமே வந்து படிக்கணும். இந்த தமிழ் தகுதி தேர்வுலுமே வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தரம் அப்படின்னு தான் இருக்குது. ஆனால் படிக்க வேண்டியது பன்னெண்டாம் வகுப்பு. அதே மாதிரி பட்டப்படிப்பு தரத்துலையுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி தான் இருக்கும். For example group four exam இருக்குது. குரூப் ஃபோர் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்பு தான் வந்து குவாலிஃபிகேஷன். அதே மாதிரி பத்தாம் வகுப்பு தான் வந்து தரம். ஆனால் கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டாம் வகுப்புல இருந்துமே வந்து கொஸ்டின் கேட்டுருவாங்க. ஸோ அதுக்குமே வந்து நம்மளை மேனேஜ் பண்ணி தான் படிக்கிற மாதிரி இருக்குது. அப்போது அதுக்குமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? இது எல்லாமே வந்து நம்ம படித்தா மட்டும்தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வுலேயே ஃபெயில் ஆகி நம்மளுடைய மெயின் பேப்பரை வந்து பார்த்திங்கன்னா வேல்யூ பண்ண மாட்டாங்க. அதனால இதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் வந்து படிக்க வேண்டியது வந்து நிறையா இருக்குது. இலக்கணம் இருக்குது, இலக்கியம் இருக்குது, சங்க இலக்கியம் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக் இருக்குது. Tamil eligibility syllabus syllabus wise வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிகிரி லெவல் லெவலுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்குது. அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி படிக்கணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஈஸியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து படிக்க முடியாது. ஓகேவா? ஸோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளவு வந்து நல்லா படிக்குமோ அவ்வளோக்கு அளவு ஈஸியாக படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவா? தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேஜருக்கு வந்து பார்க்கும்போது பேசிக்லேருந்தே நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். பேசிக் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள ஸ்கூல் புக்ஸு, அதே மாதிரி degree level, U G, P G, reference, இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நிறையா டீச்சர்ஸ் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா டிகிரி லெவல் மட்டும் படிச்சுட்டு பேசிக்கான இன்ஃபர்மேஷன் வந்து படிக்காம தான் இருக்கும். ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய மிஸ்டேக் தான். ஸோ நம்ம படிக்க வேண்டியது எல்லாமே வந்து ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள ஸ்கூல் புக்ஸு நம்ம என்ன மேஜரோ அந்த மேஜரை வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இப்போ தமிழ்னு வச்சுக்கோங்களேன், ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரையுள்ள தமிழ் புக்ஸை வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா வந்து டிகிரி லெவல் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சுவாலஜி மேஜர்னு வச்சுக்கோங்களேன், ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள சுவாலஜி மேஜரை வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டிகிரி லெவல் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஃபிசிக்ஸ் மேஜர் ஃபிசிக்ஸ் மேஜரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள ஸ்கூல் புக்ஸு, அதுக்கப்புறமா வந்து யூஜி பிஜி வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெத்தடு. இதை விட்டுட்டு நம்ம ஈஸியாக வந்து பிஜியை மட்டும் படித்தோம் அப்படின்னா நம்மளால் வந்து பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு டஃப்பாக வேணால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ட்ரேட் பண்ணுவாங்க. ஆனால் படிக்கும்போதே நம்ம தான் வந்து கரெக்டாக படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம படிக்கணும். ஓகேவா? அதே மாதிரி பிஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் நம்ம எல்லாருக்குமே தெரியும் நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள் இருக்குது. இந்த நூற்றி ஐம்பது மதிப்பெண்களில் வந்து நூற்றி பத்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜர் கொஸ்டின்ஸ் இருக்குது. முப்பது கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷ்னல் சைக்காலஜி கொஸ்டின்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. பத்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர் ஜிகே வந்து அவைலபிளாக இருக்குது. டோட்டலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த நூற்றி ஐம்பது மதிப்பெண்களில் நமக்கு நல்லா படிக்க வேண்டியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜர் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மேஜருக்கு நம்ம படிக்க வேண்டிய புத்தகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள பள்ளி பாட புத்தகங்கள், நம்ம என்ன மேஜரோ அந்த மேஜர் புக்கை வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி யூஜி சிலபஸை எடுத்துக்கோங்க. சிலபஸை எடுத்துட்டு நம்ம யூஜி புக்கை எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான டாபிக்ஸ் எல்லாமே இருக்கும். அதாவது சிலபஸ் வைஸ் வந்து நம்ம கரண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜி அதே மாதிரி தான் சிலபஸ் எடுத்துக்கோங்க. சிலபஸில் உள்ள டாபிக் வந்து பிஜி புக்கில் எங்கே இருக்குன்னு பாருங்கள். அதை நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்கக்கூடிய மெத்தடு. அதே மாதிரி எஜுகேஷ்னல் சைக்காலஜி கல்வி உளவியல் முப்பது கொஸ்டின் இருக்குது. இந்த முப்பது கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்கமோ அவ்வளோக்கு அளவு நமக்கு வந்து மார்க் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நம்ம வெற்றிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கை கொடுக்கக்கூடிய ஒரு தலைப்பாக வந்து பக்கபலமாக வந்து இருக்கும். ஸோ இதையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இதில் நம்ம படிக்க வேண்டியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷ்னல் சைக்காலஜியில் கல்வி உளவியலில் மத்திய மாநில அளவில் உள்ள கல்வி திட்டங்கள், மாநில அளவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன என்ன எஜுகேஷ்னல் ஸ்கீம்ஸ் இருக்குது, அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன என்ன எஜுகே எஜுகேஷ்னல் ஸ்கீம்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கல்வி திட்டங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த நிறைய கல்வி திட்டங்களில் நமக்கு எது ஒர்த்தபுளாக இருக்குமோ அதை வந்து நம்ம நல்லா ஃபுல் டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷ்னல் சைக்காலஜி. இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா B Ed first year second year இருக்கக்கூடிய கல்வி உளவியல்ல இருந்துமே கொஸ்டின் கேட்பாங்க. அதையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு படிக்கக்கூடிய புத்தகங்கள் பேர், ஆதர் நேம் எல்லாமே வந்து நம்ம டெஸ்ட் பேஜ் குரூப்பில் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து மஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ். இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜருக்கு வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் வந்து நல்லா ஸ்கூல் புக்கை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம் தான், நம்ம வந்து பிஜி புக்கை மட்டும் படித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிட்டு இருப்பீங்க. அது வந்து முற்றிலும் தவறானது. ஏன்னா நம்ம எழுத போகிற எக்ஸாமு தான் வந்து பிஜிடிஆர்பி. ஆனால் கேட்குற கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் இருந்து கேட்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஜி புக்கில் இருந்து கேட்கலாம். அதே மாதிரி வந்து பிஜி புக்கில் இருந்து கேட்கலாம், ரெஃபரன்ஸ் புக்கில் இருந்து கேட்கலாம். கொஸ்டின் வந்து எங்கேருந்து வேணால் எப்படி வேணால் வந்து கேட்பாங்க. ஆனால் படிக்கக்கூடிய நம்ம தான் வந்து நல்லா தெளிவாக படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கண்டதையும் படிக்காமல் நமக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் படித்தாலே வந்து போதுமானது. ஈஸியாக வந்து நம்மளால் மார்க்கு அதிகமாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கால்பர் ஆயிடுச்சு அப்படின்னா குறைஞ்சது தொண்ணூறு நாட்கள் இல்லைன்னா ஒரு எண்பது நாட்கள் வந்து நமக்கு வந்து டைம் இருக்கும். அந்த தொண்ணூறு நாள் எண்பது நாளில் வந்து நம்மளால் ஒரு பத்து யூனிட் இருக்குது அப்படின்னா அந்த பத்து யூனிட்டில் குறைஞ்சது ஒரு சில யூனிட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் கவர் பண்ணி படிக்க முடியும். ஆனால் நமக்கு படிக்க வேண்டியது வந்து நிறையா இருக்குது. அதையுமே வந்து நம்ம மைண்டில் வச்சு நல்லா இப்போ இருந்தே டைம் ஸ்பெண்ட் பண்ணி படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். நிறையா டீச்சர்ஸ் அதே மாதிரி பிஎடு இப்போ படித்து முடிச்சு வரக்கூடிய ஸ்டூடெண்ட்டு, அதே மாதிரி M S C, M A, M Com, M C A student இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸ்டூடெண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், இவங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. படிக்க ஸ்டார்ட் பண்ணதை நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்க அப்படிங்கிற மாதிரி நீங்களே வந்து கொஸ்டின் கேட்டுக்கோங்க. டைம் வந்து நிறையா இருக்குது. இப்போ இருந்து படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். அதை மைண்டில் வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி எல்லா மேஜருக்குமே வந்து Tamil medium, English medium, material plus test batch எல்லாமே வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் காண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். மேஜருக்குமே வந்து டெஸ்ட் காண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி நம்ம காண்டக்ட் பண்ணி நம்ம டெஸ்ட் பேஜை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதையுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு போட்டியாளருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்கிறத விட Test Batch தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம்படிஷனுக்கு வந்து வருவாங்க. ஆனால் யாரெல்லாம் வந்து டெஸ்ட்டு ப்ராப்பராக வந்து போட்டு பார்க்காங்களோ அவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வின் பண்ணுவாங்க. அதனால் அதை மைண்டில் வச்சு புரிஞ்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இனி வரக்கூடிய செஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால்பர் எப்போ வருது, எவ்வளோ வேக்கன்சி, நம்ம ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃபுல் டீட்டெயிலாக வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பிடிச்ச பிடிச்சது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி ப்ரிப்ரேஷன் பண்ணக்கூடிய ஸ்கூல் டீச்சர்ஸ் அண்டு ஸ்டூடெண்ட் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஓகே, நன்றி, வணக்கம்.